Hi friends, welcome to my channel. பார்த்திங்கன்னா இப்போ தும்பப்பூ எடுத்திருக்கேன்.
ரொம்ப மோசம். நிறைய பேசஞ்சர்ஸ் அந்த இருப்பாங்க.
தும்பப்பூவோட இலை எடுத்திருக்கேன்.
அவங்க ஒத்துழைக்கணும்னா அவங்கள இறக்கிட்டாங்க.
தும்பப்பூவும் இருக்குது பார்த்தீங்களா? நம்புறீங்களா?
ஓகே. ரொம்ப சீரியஸா இருக்குன்னு சொன்னீங்க.
தும்பப்பூ தானே? ஆமாம். இந்த தும்பப்பூவோட குணம் பார்த்திங்கன்னா நிறையா மருத்துவ குணம் நிறைய இதுக்கு பயன்படுத்துகிறாங்க.
நான் ஏன் இந்த இடத்துல இங்க இப்படியே போறது கிடையாது. நாம எலியத்துக்கு சொன்னது அவங்க வழக்கத்தை மேல சரி, இது பெரிய தொல்லை.
சித்த மருத்துவத்தில் நிறைய இதிலோட வேல்யூ வந்து சொல்கிறாங்க. இந்த தும்பப்பூ வந்து கோல்டு சளி பிடிச்சிருந்ததுன்னா, நீண்ட நாளில் அந்த சளி கோல்டு இருந்ததுன்னா அதுக்கு வந்து இந்த தும்பப்பூவை வந்து நல்லா அலசிட்டு பால் காயிற பால் காய்ச்சுற பாலில் அதில் நல்லா போட்டு அதை அப்புறமேலு குடிக்க சொல்கிறாங்க.
ஒண்ணு இதை பத்தி புலம்பிக்கிட்டு நாம நேரத்தை வீணாக்கலாம். இல்ல உடனே வேலையை ஆரம்பிச்சா இந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க நல்லது. So let's go, come on. இந்த நாள் உனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும்னு எனக்கு தெரியும்.
அப்படியே குடித்தாலும் பரவாயில்லங்கிறாங்க.
ஜேசன் லைனல் பிரச்சனையில வேலை பார்க்கறது
அடுத்தது இந்த இலைகள் எடுத்திருக்கேன்னா, இலைகள் எங்கெல்லாம் வந்து சொறி சிரங்கு புண்ணெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு வந்து இந்த இலைகள் என்ன பண்ணுறாங்க, நல்லா அலசிட்டு அந்த இலைகளை வந்து நல்லா, ஏன்னா அந்த காம்பு வந்து சில நேரங்களில் மசியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
நீ கவனமா வேலை பார்க்கறேன்னு தெரியும்.
தண்டு வந்து கனமான தண்டாக இருந்தால் மசியாது இல்லைங்களா? அதனால் வந்து இலைகளை மட்டும் எடுத்து மஞ்சள் உப்பு வச்சு அரைச்சி போட சொல்கிறாங்க.
நீ என்ன பண்ண தெரியும்.
வாங்க அதை செய்யலாம், எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து இதெல்லாம்னு இலைகள்லாம் நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் கொடுக்குறேன். இந்த மஞ்சத்தூளில் மிளகாயெல்லாம் கலக்காமல் அரைச்ச மஞ்சத்தூளாக இருக்கணும். வெறும் மஞ்சத்தூளில் மஞ்சள் அரைச்ச பொடியாக இருக்கணும். அந்த பொடியை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இங்கே பாருங்கள், கல் உப்பு இவ்வளோண்டு போதும். போட்டு நல்லா வந்து, ஏன்னா நம்மக்கிட்ட அம்மிக்கல் இல்லை, அம்மிக்கல் இருந்தால் நம்ம நல்லா அரைச்சிடலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு இடிக்கிறதுல இடித்தேன் நேற்று, அது அவ்வளோ தூரம் நல்லா மசிய மாட்டேங்குது, கொரகொரப்பாக இருக்குது. நல்லா மசிச்சு பேஸ்ட் மாதிரி இருந்து நம்ம இந்த புண்ணில் அப்ளை பண்ணும்போது அது அப்படியே பிடிச்சிக்கும்.
ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா வந்துட்டு உனக்கு மூணு செகண்ட் டைம் தரேன். இல்லைன்னா ஒரு செகண்டுக்கு மூவாயிரம் லீக் ஆகிற கரண்ட் அதுக்கப்புறம் நம்ம ஊரே செதறலாம்.
பிடிச்சிச்சின்னா அது அப்படியே காஞ்சி கீழே விழுந்தால் தான் நல்லது. அதில் இருக்க சாரெல்லாம் உள்ளே அந்த புண்ணுக்குள்ளே ஏறிச்சுன்னா சீக்கிரம் வந்து அந்த புண்ணு வந்து குணமாயிடும்.
த்ரீ டூ.
அதனால நான் மிக்சியில் போட்டிருக்கேன். வாங்க அரைச்சிடலாம்.
கண்ணை வேணா எடுத்துக்கோ, சீக்கிரம் ஓடு.
பாருங்களேன், இந்த மாதிரி தான் வந்துருக்குது. இப்போ இதை வந்து காலில் எங்கே புண்ணு இருக்கோ அங்கே தடவி பாருங்கள், இப்படி இருக்கு இல்லைங்களா? இப்போ தான் அது காஞ்சிருக்குது. இப்போ பாருங்கள், மறுபடியும் இதையே போடுறேன். அப்படியே இருக்கட்டும். அதே மாதிரி சாயந்தரம் ஒரு தடவை போட்டு விட்டுடலாம். இது காஞ்சோன்னே காமிக்கிறேன்.